வெண்ணாறு தலைச்சும்பாங்க அதை. இது பழைய வடவாறு, புதிய வடவாரம்.
ம். இங்கேருந்து இது ஒரே இது இந்த சைட்லேருந்து வர்றது ஒரு ஆறு.
ஆ
இதுலேருந்து தான் இப்படி தனித்தனியாக பிரியுது.
ஆமாம் ஆமாம். இது வடவாறு டிஆர்சி செட்டு இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி போகும்.
ஆமாம்.
அந்த பழசு எங்கே போய் சேருதுன்னு தெரியல. இது இந்த வடவாறு
ம். என்ன இங்கே வந்து லாரி வச்சு மண் அடிச்சிட்டானோ?
பிடபிள்யூ ஒர்க் பண்ணுறாங்க. ஜல்லி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஆ, பிடபிள்யூ ஒர்க் பண்ணுறாங்க.
வடவாறு வெண்ணாறு.
வெண்ணாத்து தலை சூம்பாங்க, அதுலேருந்து தெரியும்.
இது வெண்ணாறு வெண்ணாறு.
பூங்கா வேற இருக்கா?
ஆ, பூங்கா ஊஞ்சல்லாம் இருக்குண்ணா, ஜாலியாக இருக்கும் இங்கே.
இது அந்த கரையில் வருது, அந்த கரை அது
ஆ, இந்த பூங்காவுக்கு அந்தாண்டியும் ஆறு தான் இருக்குது. வேறு இதில் தான் குளித்தோம்.
எப்படி இறங்கி விட்டு
நான் அங்கிட்டு படிக்கட்டு இருக்குது.
குளிக்க விட்டாங்களா?
ஆ, தண்ணி கம்மியாக வந்துட்டு இருந்துச்சு.
தண்ணி கம்மியாக வந்துச்சோ?
அந்த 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 ஸ்டெப் இருக்குல்ல, அந்த ஸ்டெப்லேருந்து ஊற்றுற இடத்துல கொஞ்சம் குளிக்கலாம்.
ம். இதில் பாயிண்டிங் பண்ண போகிறாங்களா என்னன்னு சொல்கிறீங்க?
இல்லை, பாயிண்டிங்லாம் பண்ண மாட்டாங்க.
மண்ணு போய் அடைச்சிக்கும், அவ்வளோதான்.
மண் போகாது.
ஆ,
அதுக்காக தான் பாயிண்டிங் பண்ணால் வெறும் கல்லாக போட்டிருக்கிறாங்க.
மண் குறுக்க போய் அதில் அடைச்சிக்கிட்டு அப்படியே ஏதாவது விட்டுன்னு விட்டுருவாங்க போல இருக்கு.
அதாவது தண்ணி விழுந்து அந்த ஃபோர்ஸு இதாகாமல் கல் பேராமல் இருக்கும்ல, கேப் இருந்துச்சுன்னா தண்ணி விழும்போது கல் பேராமல் இருக்கும்ல.
ஆஹா, இது எதுக்கு அப்படியே விட்டுருக்காங்கன்னா, இதுலேருந்து தண்ணி வருது பாருங்க, மண் கொஞ்சம் கொஞ்சமாக வருது பாருங்க.
ம். அதான் அந்த மண் அங்கே இப்போ ஃபில்டர் ஆகும். அதே சமயம் தண்ணியோட ஃபோர்ஸ் குறையும்ல.
அது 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 அப்படியே போய் அது அப்படியே அடைஞ்சு அப்படியே வந்தாங்க. இல்லை, அவரே அடிக்கிறாரு. ஆ, நீங்கள் வந்துட்டீங்களா? வீட்டில் தானே இருக்கீங்க?
இந்த அவர் அடிக்கிறாரு, ஃபோன் அடிக்கிறாரு. எவ்வளோ தூரம் நீங்கள் வர? நீங்கள் அப்படியே நேராக வீட்டுக்கு அந்த முக்கத்துலேயே நிற்க சொல்கிறேன். மாரியம்மன் கோயில். ஏரியா தாண்டுங்க, ஏரியா தாண்டு, ரோட்லேயே இருக்கும். அந்த மெயின் ரோட்லேயே ஏரியா தாண்டுங்க. ஒரு கிலோமீட்டரில் ரோடு வளையும். நான் இங்கே இதுக்கிட்ட வந்துட்டோம், இந்த சீராலூர். இப்போ நீங்கள் வந்த வழியில சீராலூர் தான் ஊர் இருக்குது. நான் சீராலூர் கிட்ட வந்துட்டேன்.
சரி சரி சரி.
அடுத்து தாண்டினா ஏரி தான். நானும் அந்த ஊரை தாண்டினா ஏரி தான். நான் அவரை அங்கே இன்னொருத்தர் அங்கே நிற்க சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே ரோட்டில் போங்க, போயிட்டே இருங்க. நல்லா டேர்னிங் பெண்ட் ஆகும். ஒரு நேர் கண்ணு கண்ணு குத்துனா ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. நேராக ரோடு முக்கிலே இருக்குன்னா அந்த காளியம்மன் கோயிலோட தான் திரும்பும் ரோடு. உள்ளார தான் லெஃப்ட் திரும்பணும். அந்த இடத்துல நீங்கள் வர வர சொல்லியிருக்கேன் ஒருத்தவங்களை. குமாருங்க பேர். அந்த ரோடு அப்படியே டேர்ன் ஆகும். டேர்ன் ஆகும்போது லெஃப்டில் இருக்கும். இப்போ ஏறி முடிஞ்சிருச்சா இல்லையா? அந்த இடம் தான் காளியம்மன் கோயில். அந்த இடம் லெஃப்ட் சைடு வாய்க்கா போகும். லெஃப்ட் சைடு வாய்க்கா போகும். ரைட் சைடில் ஒரு குளம் இருக்கும். அது ஒரு கோயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கோயில். நல்ல டேர்ன் ஆகுமே, நல்லா டேர்ன் ஆகும் ரோடு. நல்லா டேர்ன் ஆகிற இடத்துல லெஃப்ட் சைடில் இருக்கும். காளியம்மன் கோயில் எதுன்னு கேட்டுக்குங்க. நான் வந்துக்கிட்டு இருக்கேன், இன்னொரு ஆள் வந்துக்கிட்டு இருக்கேன்னா நேரா. ஆ ஆ ஆமாம், டேர்ன் ஆகிற இடத்துல லெஃப்ட் சைடில் கோயில் இருக்கா? தெரியுதா?
மெனக்கெட்டு கொண்டு பாட்டில் போய்
ஏரியா தாண்டுங்க, ஏரியா தாண்டி லெஃப்டில் எதுவும் வீடு கீடு இருக்காது.
உடைச்சா சொல்லுங்க, உடைச்சா. அதுக்கு இல்லை, இங்கே வந்து பாட்டில் எதுக்காக கொடுக்குறாங்க உடைக்கிறான்.
ரோடு தெரியுதா? ரோடு தான் இருக்குது, எதுவும் இருக்காது.
தண்ணி கொடுக்கணும்னா அப்படியே டைட்டாக
ரைட் சைடில் மட்டும் ஒரு கல்லறை ஒன்று இருக்கும். அவ்வளோதான். போங்க. ரைட் சைடில் ஒன்று குளம் இருக்கும், அதை தாண்டினோடனே.
காசு இல்லை போமா.
ஆமாம், நீ கல்லறையை தாண்டினீங்கன்னா அதுதான் ஊரே, வர ஊர் தான்.
கொடுத்து வந்துட்டியா?
பஸ் ஸ்டாப் இருக்குது, மரம் இருக்கும், குளம் தண்ணி இல்லாமல் இருக்கும் உங்கள் சைட்லாம் நினைக்கிறேன்.
சாப்பாடு வாங்க போகிறேன், ஒன்று வாங்கிட்டு வரலாமா?
டேன் பண்ணுதா அந்த இடம்? நல்லா நல்லா டேன் ஆகுதா ரோடு? ஆ ஆ நல்லா பெண்டு. அந்த இடத்துல அதே தான், அந்த இடத்துல நிப்பாட்டுங்க. இந்தா. ஆ ஆமாம், கரெக்டாக வந்துட்டாங்க.
அதான் உள்ள வந்தாரு. ரோன் இங்கே இருந்துச்சு.
சிமெண்ட் மூட்டையை உள்ளார வச்சிட வேண்டியது, மித்தெல்லாம் இதே வாங்கிட்டு.
ம். ம்.
அது போர்டெல்லாம் அடிக்கிறீங்களா? இது இப்படி இருக்குல்ல,
ம்.
அங்கே வந்து மூணு இது இருக்கும்.
ம்.
அது.